ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பங்குச்சந்தை. பங்குச்சந்தைனா என்ன? ஒரு நாட்டோட ஒரு மிகப்பெரிய வர்த்தகம்னா பங்குச்சந்தை தான். அது மாதிரி ஒரு நாட்டுக்கு மிகப்பெரிய டேக்ஸ் கொடுக்குறதும் பங்குச்சந்தை தான். லாபம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் நம்ம கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டணும். அது மாதிரி மிகப்பெரிய பேராசை உள்ளவர்கள் விளையாடும் ஒரு பயணம் செய்கிற ஒரு இடம்தான் பங்குச்சந்தை. 1 லட்சம் வச்சு நான் 50 கோடி சம்பாதிக்கணும், 1 லட்சம் வச்சு 100 கோடி சம்பாதிக்கணும்னு நினச்சிட்டு 1 லட்சத்தில் ஜீரோ கூட இல்லாமல் கடன் வாங்கி சூசைட் பண்ணுற இடமும் இதுதான். பேராசைப்படாமல் இருக்கிறத வச்சு நிம்மதியாக இருந்து வருங்காலத்தை யோசித்து நீங்கள் முன்னேறணும்னு நினச்சிங்கன்னா மிக சிறந்த இடமும் இதுதான். உங்களுடைய ஸ்டேட் ஆஃப் மைண்டை வச்சு உங்களுடைய பொறுமையையும் உங்களுடைய நேரத்தையும் சோதிக்கிற ஒரே இடம் பங்குச்சந்தை. சரி, பங்குச்சந்தைனா என்ன? பங்குச்சந்தை என்பது நிறுவனங்களின் பங்குகளை மக்கள் வாங்கி விற்கும் ஒரு இடமாகும். ஒரு கம்பெனி இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜொமேட்டோ வந்து இந்தியாவில் ஆரம்பித்தாங்க. ஆரம்பிக்கும் போது ஒரு 100 கோடி ரூபாய்க்கு ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து அது வந்து பிரபலமாக மக்களுடைய சோம்பேறித்தனத்தை பயன்படுத்தி அது பிரபலமாக பிரபலமாக அவங்களுக்கு வந்து எல்லா பிரான்ச் ஓப்பன் பண்ணாங்க. எல்லா ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்கு, எல்லா ஊருக்கும் அவங்க வர ஆரம்பித்தாங்க. வர ஆரம்பிக்கும் போது அவங்களுடைய தொழில் வந்து லாபமாக வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு 100 கோடி ரூபா போட்டு ஒரு வருஷத்தில் 10,000 ரூபா கோடி ரூபா வந்துட்டாங்க. அப்போ 10,000 ரூபா கோடி கம்பெனிங்கிறது இன்னும் கொஞ்சம் நல்ல லாபம் வரணும்னு நினச்சி என்ன பண்ணுறாங்கன்னா பொதுமக்கள்கிட்ட வந்து தங்களுடைய பங்கை விட்றாங்க. ஒரு 100% 50% அவங்க வச்சுக்கிட்டு ஒரு 50% வந்து பொதுமக்களுக்கு கொடுக்குறாங்க. மக்களே, நாங்கள் வந்து இப்படி வந்தோம், இவ்வளோ லாபம் எங்கள்கிட்ட இருக்குன்னு ஆடிட்டர்கிட்ட ஒரு சைன் வாங்கி கணக்கெல்லாம் கரெக்டாக வச்சு செபியில் போய் அப்ளை பண்ணுறாங்க. என்னுடைய பங்கின் விலை 10 ரூபா, எனக்கு வந்து ஒரு 1 லட்சம் கோடி வேணும், அது பொதுமக்கள்கிட்ட வாங்கி கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்படி கேட்கும் போது செபி வந்து எல்லா டாக்குமெண்ட்டையும் செக் பண்ணிட்டு பொதுமக்கள்கிட்ட பங்குகளை வெளியிடுறாங்க. இந்த மாதிரி ஜொமேட்டோன்னு ஒரு ஃபுட் ஆர்டர் டெலிவரி பண்ணுற கம்பெனி அவங்க வந்து ஷேர் மார்க்கெட்டுக்கு வராங்க. அவங்களுக்கு பணம் வேணும்னு சொல்லும் போது பொதுமக்கள், ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ், பெரிய பெரிய பணக்காரங்களாம் போய் பங்குகளை வாங்குவாங்க. இப்போ வாங்கிட்டாங்க. வாங்கி கம்பெனி வந்து இன்னும் நல்லா போயிட்டுருக்கு. 1 லட்சம் கோடிக்கு விற்ற பங்குகள் இப்போ திரும்ப ரேட்டு ஏற ஏற மக்களுக்கு ஆசை வருது. இப்போ எப்படின்னா, நான் 10 ரூபாய்க்கு வாங்குறேன், கம்பெனி முன்னேறுதுன்னு தெரியுது. அப்போ என்ன பண்ணுவேன், நீ 10 ரூபா வச்சிருக்க, நான் 15 ரூபா தரேன், அந்த ஸ்டாக்கை கொடு, அந்த பங்கை கொடுன்னு சொல்கிறது தான் பங்குச்சந்தை. இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்ம தாத்தா ஒரு 10,000 ரூபாய்க்கு இடம் வாங்கி போட்டிருப்பாரு. இடத்தோட மதிப்பு ஏற ஏற ஏற, இல்லாட்டி அதுக்கு டிமாண்டு தேவைகள் வர வர 10,000 ரூபா இடத்த நீங்கள் 10 கோடி ரூபாய்க்கு கேட்குறாங்களா, அதுதான் ஸ்டாக் மார்க்கெட். இதுக்கு சிம்பிளாக உங்களுக்கு சொல்லணும்னா, MRF company முதல் முதல்ல 1990லையா 80லையான்னு சரியாக தெரில, அவங்க பங்கின் விலை ஒன்று 10 ரூபா. இன்றைக்கி ஒரு பங்கின் விலை 1.5 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா போயிட்டுருக்கு. அப்போ உங்கள் தாத்தா வந்து ஒரு 100 ரூபாய்க்கு 10 ஷேர் வாங்கி வச்சுட்டு அவர் இறந்துட்டு அந்த டாக்குமெண்ட் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா 35 வருஷத்தில் உங்களுக்கு வந்து 20 லட்ச ரூபா கிடைக்கும். 100 ரூபாங்கிறது 20 லட்ச ரூபா. இது 1000 ரூபாங்கிறது கணக்கு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குது. இதுதான் பங்குச்சந்தை. இந்த பங்குகளை வாங்குவதன் மூலம் முதலீட்டாளர்கள் அந்த நிறுவனத்தின் ஒரு சிறு பங்காளியாக மாறுகிறார்கள். நீங்கள் அங்கே ஒரு பங்கு வாங்கிட்டீங்கன்னா அந்த ஜொமேட்டோ கம்பெனிக்கு நீங்களும் ஒரு சின்ன ஓனர்.
பங்குச்சந்தையில் பங்குகளை வாங்குவதற்கும் விற்பதற்கும் பல புரோக்கர்ஸ் உள்ளாங்க. ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். ஒரு பங்குச்சந்தை கணக்கை ட்ரேடிங் அக்கௌண்ட் திறக்கவும் பங்குகளை பற்றியும் தெரிந்து. இப்போ நீங்கள் share market டில் வரணும்னா உங்களுக்கு வந்து ட்ரேடிங் அக்கௌண்ட் வேணும். எதுங்கேயுமே நீங்கள் போக வேண்டாம். உங்கள் ஃபோனில் ப்ளே ஸ்டோரில் ஆப்பை டவுன்லோட் பண்ணி ஆதார் கார்டு, பேன் கார்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸில் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆகிரும். உங்கள் முதலீட்டு இலக்குகளை வரையறுக்கவும் உங்கள் முதலீட்டு திட்டத்தை தயார் செய்யவும் பங்குச்சந்தையில் பங்குகளை வாங்கவும் விற்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும்னு பார்த்து ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட் உங்களுடைய ஆசைக்கும் பேராசைக்கும் நடுவில் ஒரு தான் பங்குச்சந்தைன்னு ஃபஸ்ட்டே சொன்னேன். எனக்கு இவ்வளோ வேணும்னு நினச்சி நீங்கள் பங்குச்சந்தையில் வந்து முதலீடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் பார்க்கலாம். அது மாதிரி பங்குச்சந்தைகளை போகிறதுக்கு முன்னாடி nseனா என்ன, bseனா என்ன, ஈக்விட்டினா என்ன, ஆப்ஷன் ட்ரேடிங்னா என்ன, புட் அண்ட் கால் ட்ரேடிங்னா என்ன, short term, mid term, long term இன்வெஸ்ட்மெண்ட்னா என்னென்னு நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் நான் போடுறேன், தெரிஞ்சுக்கங்க. இதுதான் பங்குச்சந்தை. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். ஏதாச்சும் ஒரு டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.